பிரியமானவர்களே, ஜெபத்தை பற்றி ஒரு சில ஆலோசனையை நான் உங்களோடு கூட இந்த நேரத்தில் பகிர்ந்து கொள்ள நான் ஆசைப்படுகிறேன். ஆண்டவராகிய தெய்வம் தன்னுடைய சீஷர்களை பார்த்து, நீங்கள் ஒரு மணி நேரமாவது என்னோடு கூட விழித்திருக்க கூடாதா என்று அவர்களை பார்த்து கேட்கிறார். பிரியமானவர்களே, ஜெபம் நம்முடைய வாழ்க்கையில் மிக இன்றியமையாத காரியம் என்று நாம் அறிந்திருக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையில் பலருடைய வாழ்க்கையை நாம் பார்க்கும் பொழுது அநேகருடைய வாழ்க்கையில் வெறும் ஐந்து நிமிட ஜெபத்திலே அந்த நாளை முடித்து விடுகிறார்கள். இந்த ஐந்து நிமிட ஜெபத்தை வைத்து ஆறாயிரம் வருடம் பழக்கமுள்ள சத்துருவை நமக்கு ஒரு நாளும் ஜெயித்திட முடியாது. எனவேதான் ஆண்டவர் சொன்னார், இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள் என்று. அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார், எல்லாவித விண்ணப்பத்தோடும் ஆவியிலே ஜெபம் பண்ணி விழித்திருங்கள் என்று அப்போஸ்தலனாகிய பவுல் எபேசியருக்கு நிருபம் எழுந்து எழுதுகிறார். பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில நம்முடைய முற்பிதாக்களாக இருக்கிற ஆதாம் ஏவாளுடைய வாழ்க்கையில் நடந்தது பாருங்க. ஆண்டவரோடு கூட இருக்கிற அந்த உறவு துண்டிக்கப்பட்ட பொழுது, இல்லாவிட்டால் ஆண்டவரோடு கூட அவர்கள் உலாவிக் கொண்டிருந்த அந்த அனுபவம் மாற்றப்பட்ட பொழுது அங்கே சத்துரு உள்ளே வந்து விடுகிறான். எனவே நாம் ஆண்டவரோடு பேசுவதை குறைக்கும் பொழுது நாம் அறியாமலே நாம் சத்ருவோடு கூட தொடர்பிலே வந்து விடுகிறோம். எனவே தான் ஆண்டவராகிய தெய்வம் சத்திய வேதத்தில் எழுதும் பொழுது தன்னுடைய தன்னுடைய சகோதரர்களை, தன்னுடைய விசுவாச குடும்பத்தை பார்த்து அவர் சொல்லுகிறார், தன்னுடைய மணவாட்டியை பார்த்து சொல்லுகிறார், எப்பொழுதும் ஜெபம் பண்ணுங்கள், எப்பொழுதும் விழித்திருங்கள், விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள் என்று. பிரியமானவர்களே, பாருங்க, நான் உங்களுக்கு நடைமுறை உதாரணத்தில் நான் விளக்கட்டும். நான் உபயோகிக்கிற மொபைல் ஃபோன் வெறும் ஐந்து நிமிடம் நாம் சார்ஜ் பண்ணி ஒரு நாள் முழுவதும் உபயோகிப்பது என்பது கூடாத காரியம், அது முடியாத காரியம். ஐந்து நிமிடம் சார்ஜ் பண்ணினால் அந்த நாள் முழுவதற்கும் அது தேவையானதாக இருக்கவே இருக்காது. எனவே நாம் இதை கருத்தில் கொண்டு நம்முடைய ஐந்து நிமிட ஜெபம் நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு போதுமானது அல்ல என்பதை அறிந்து பிலதெல்பியா குடும்பத்தில் உள்ள ஒவ்வொரு என்னுடைய சகோதரர்களும் சகோதரிகளும் இந்த நாட்களில் ஜெபத்தை அதிகரிக்கும்படியாக நான் உங்களை கரங்கூப்பி கேட்டுக்கொள்கிறேன். நீங்களும் எனக்காக ஜெபம் பண்ணுங்கள், நானும் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். இணைந்து நாம் ஜெபத்திலே வளர, பிலதெல்பியா சபை ஜெபத்திலே இன்னும் உற்சாகப்பட ஆண்டவர் தாமே ஜெப ஆவியை ஊற்றி நம்மை நடத்துவாராக. உங்கள் எல்லாரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. சோர்ந்து போகாமல் இடைவிடாமல் விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள். God bless you.